Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு ஆ- ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான டாப் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு உங்கள் வெற்றிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாவது கொஸ்டின் பாருங்கள். மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் டேஸ். ஆ வைப்பு, ஆ கடல், இ பறவை, ஆ ஆழி. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்னது? வைப்பு, ஆ. சரியா? ரெண்டாவது கொஸ்டின், இயற்கையை போற்றுதல் தமிழர் டேஸ். ஆ மரபு, ஆ பொழுது, இ வரவு, இ தகவு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் மரபு தான். தமிழரை போற்றுதல் மரபு. மூன்றாவது கொஸ்டின், வளைந்த கோடுகளால் அமைந்த மிகப்பெரிய பழைய தமிழ் எழுத்து டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆ கோட் கோட்டெழுத்து, ஆ வட்டெழுத்து, இ சித்திர எழுத்து, இ ஓவிய எழுத்து. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ ஒன்றா தான், வட்டெழுத்து. சரியா? நாலாவது கொஸ்டின், தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் டேஸ். ஆ பாரதியார், ஆ பாரதிதாசன், இ தந்தை பெரியார், இ பெருஞ்சித்திரனார். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார், ஆன்சர் இ. அஞ்சாவது கொஸ்டின், வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் டேஸ். ஆ தலை, ஆ மார்பு, இ மூக்கு, இ கழுத்து. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆவணாதான், மார்பு. ஆறாவது கொஸ்டின், தமிழகத்தின் வேர்ட்ஸ் ஒருத்தி என புகழப்படுபவர் டேஸ். ஆ பாரதியார், ஆ பாரதிதாசன், இ கவிமணி, இ வாணிதாசன். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், வாணிதாசன் தான் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த். ஏழாவது கொஸ்டின், பள்ளிக்கு சென்று கல்வி டேஸ் சிறப்பு. ஆ பயிலுதல், ஆ பார்த்தல், இ கேட்டல், இ பாடுதல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான், பயிலுதல் சிறப்பு, பள்ளிக்கு சென்று. எட்டாவது கொஸ்டின், வானில் கரு டேஸ் தோன்றினால் மழை பொழியும் என்பர். ஆ முகில், ஆ துகில், இ வெயில், இ கயல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான், முகில். மேகம் தோன்றினால் மழை பொழியும் என்பர். ஒன்பதாவது கொஸ்டின், பயனில்லாத கலநிலத்திற்கு ஒப்பானவர்கள் டேஸ். ஆ வலிமையற்றவர், ஆ கல்லாதவர், இ ஒழுக்கமற்றவர், இ அன்பில்லாதவர். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ ஒன்றா தான், கல்லாதவரை தான் கலநிலத்துக்கு ஒப்பானவர் என்று திருவள்ளுவர் உவமைப்படுத்துகிறாங்க. பத்தாவது கொஸ்டின், பெருநாவலர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் டேஸ். ஆ திருவள்ளுவர், ஆ ராமலிங்கனார், இ பாரதியார், இ பாரதிதாசன். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான், திருவள்ளுவர். பதினோராவது கொஸ்டின், உடல் நலம் என்பது டேஸ் இல்லாமல் வாழ்தல் ஆகும். ஆ அணி, ஆ பனி, இ பிணி, இ மணி. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், பிணி, நோய் இல்லாமல் வாழ்தல் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாவது கொஸ்டின், கவிமணி எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? ஆ முப்பத்தி ஆறு, ஆ முப்பத்தி எட்டு, இ முப்பத்தி ஐந்து, இ முப்பத்தி ரெண்டு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆனா முப்பத்தி ஆறு ஆண்டுகள் கவிமணி ஆசிரியராக பணியாற்றியிருப்பாங்க.
பதிமூன்றாவது கொஸ்டின், காந்தியடிகள் டேஸ் போற்ற வாழ்ந்தார். ஆ நிலம், ஆ வையம், இ களம், இ வானம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆவணாதான் வையம் போற்ற வாழ்ந்திருப்பாங்க காந்தியடிகள். பதினாலு, உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களில் ஒன்று. ஆ தலைவலி, ஆ உடற்பயிற்சி, இ புற்றுநோய், இ இரத்த கொதிப்பு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இதான், இரத்த கொதிப்பு ஏற்படுறது சிறப்பு. சரியா? பதினஞ்சாவது கொஸ்டின், முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் டேஸ். ஆ முற்று, ஆ எச்சம், இ முற்றெச்சம், இ வினையெச்சம். சரியான அர்த்தம் பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்னது? ஆவுனா ஆ. சரியா? எச்சம். பதினாறாவது கொஸ்டின், புதுநெறிகண்ட புலவர் என்று போற்றப்படுபவர் யார்? ஆ ராமலிங்க அடிகளார், ஆ தாயுமானவர், இ திருவிக்க, இ கவிமணி. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ராமலிங்க அடிகளார் தான் புதுநெறி என்ற புலவர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுறாங்க. பதினேழாவது கொஸ்டின், பண்ணோடு தமிழொப்பாய் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆ திருவாசகம், ஆ தேவாரம், இ திருக்குறள், இ திருமந்திரம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் திருமந்திரம். ஆன்சர் இ. சரியா?